ஏன்னா இந்த சமூகம் அவளை விலக்கிருச்சு. யாருமே ஒருத்தர் கூட அவகிட்ட பேசல. சண்டே வந்து அவ கிளாஸுக்கு போயிருக்கா, யாருமே அவளோட பேச அவாய்ட் பண்ணிருக்காங்க. சோ அதுல வெக்ஸ் ஆயிட்டா வீட்டுக்கு வந்திருக்கா. சோ அதுல இருந்து தான் ரொம்ப பிரஷர் ஆனது. தப்பு செஞ்சவர் நல்லா இருக்காங்க, தப்பு செய்யவர் நல்லா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு எனக்கு கவலையா இருக்கு. ஏன்னா அவ என்கிட்ட சொன்ன வார்த்தை அவ யாரும் நம்பலன்னு. இன்னைக்கு இவ்வளவு பேர் நிக்கிறாங்க அவளுக்காக. சோ அது எனக்கு ஒரு டீச்சரா பெருமையாவும் இருக்கு. ஆனா அவ பாக்க அவ இல்லையே, ஒருவேளை அவ இந்த இடத்துல நின்னு இருந்தா இன்னைக்கு வேற மாதிரி போயிருக்கும். சோ அவ இல்லாம இப்ப இவ்வளவு பேர் அவருக்காக வந்திருக்காங்கன்னு நினைச்சு எனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அழுகையும் வருது, பெருமையாவும் இருக்கு. அட்லீஸ்ட் இங்க இருக்கிறவங்களுக்கு சரி உண்மை தெரிஞ்சிருக்கே, அவளை பத்தி யாரும் தப்பா பேசாதவங்க இங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில வரைக்கும் அவளை பத்தி தப்பா பேசிட்டு தான் இருக்காங்க. யாரோ ஒருத்தர் அவ கேரக்டரை பத்தியோ அவ மனநிலை பாதிச்சவளோ அவங்க அப்பா அம்மா பிறக்கலன்னு ஒரு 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 குரூப் சொல்லிக்கிட்டு தெரியுது. சோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க. சோ இன்னைக்கு இவங்க அப்படியே காட்டுங்க, இவங்க அவ்வளவு பேரு பொய்யானவங்க இல்லையே, அவ்வளவு ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுதான் உண்மைக்கு வந்திருக்காங்க. ஏதோ என்னால என்னால என்ன முடியுமோ அதை காமிச்சதுனால நிறைய பேர் எனக்கு சொல்றது நீங்க உண்மையை சொன்னதுனால. ஏன்னா நான் பொய் சொல்லியிருந்தா எனக்கு தடுமாறி இருக்கும். ஏன் நான் ஃப்ரீக்வெண்டா பேசணும்? எல்லாருமே கேட்டாங்க, நீங்க அரை மணி நேரம் நான் கண்டினியூவா பேசியிருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவளுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கு தெரியும். சோ அவளுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும். அந்த பேரை நான் இன்ன வரைக்கும் சொல்லல, இப்ப சொல்றேன். இதுக்கு காரணம் வேலையை விட்டு தூக்கணும், அரெஸ்ட் ஆகணும். இதுக்கு சப்போர்ட்டா இருந்த அரெஸ்ட் ஆகணும், இந்த ஸ்கூல்ல விட்டு வெளியில போகணும். இந்த ஸ்கூல்ல ஜென்ஸ் டீச்சர் டீச்சர் இருக்க கூடாது. அப்படி இருக்கிறாங்களா இருந்தா அதுக்கு உண்டான சேஃப்டி அவங்க பண்ணித்தான் ஆகணும். அதே மாதிரி அந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூட் யாரு இது வரைக்கும் பேர் சொன்னாங்களான்னு தெரியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா அவரு தான் அவளோட டிப்ரெஷனுக்கு உண்டான காரணம். ஏன்னா அவர் ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னப்ப அவ அதுல இருந்து வெளியில வந்திருக்கா. அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னப்ப அவ மனநிலை மாறி நல்லா தான் வந்திருக்கா. அதுக்கப்புறம் அவ பிரஷர் கொடுத்தது அந்த இன்ஸ்டிடியூட். அதுக்கப்புறம் தான் எங்க வெளியில போனாலும் இவ தப்பு செஞ்சவ, இவ இந்த வேலை பார்த்தவ, இவ இவ பைத்தியம் அப்படின்னு ஒவ்வொரு இடமும் சொன்னதுல அந்த பிள்ளை வந்து தன்னை தானே கொன்னு இருக்கா. நிறைய முறை சூசைட் அட்டன் நிறைய பண்ணிருக்கா, சரியா? ஆனா அந்த ரெண்டு ரெண்டு மணி நேரம், ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் சிரிச்சிருக்கான்னு தெரிஞ்சதே எனக்கு இப்பதான். ஏன்னா அவ வந்து தற்கொலை முயற்சி பண்ணிருக்கா பத்தாம் தேதி பதினேழாம் தேதி. எங்களுக்கு தெரியாது. அவ கிளாஸுக்கு வந்துகிட்டு இருக்கா. அந்த பத்தாம் தேதியில இருந்து ஒரு அஞ்சு நாள் வரல. அப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா பாய்சன் சாப்பிட்டதுனால. சோ இந்த மாதிரி அவ வந்து ஒவ்வொரு முறையும் ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்கா. எங்கேயாவது நம்மள யாராவது நல்லது சொல்லிட மாட்டாங்களா, அவளுக்கு ஏன் என்னைய பிடிக்கும்னா நான் வந்து அவளுக்கு ஆறுதலா இருந்தேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பத்தி நான் கேட்டது கிடையாது. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவ கேட்டிருந்தா இந்நேரம் அவ உயிரோட இருந்திருப்பா. மேல இருந்து வலியோட அவ குதிச்சிருக்க மாட்டா. சோ அவளோட கோவம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சேர்த்திருக்கு. அந்த ஆளை சும்மா விடாது, அவளோட ஆன்மா சும்மா விடாது. என்னைக்கு அவளுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்குதோ அவ ஆன்மா அன்னைக்கு தான் சாந்தி அடையும். அதை நான் ஃபீல் பண்றேன். Thank you.